மூளைக்கு வல்லாரை முடிவளர நீலிநெல்லி, ஈளைக்கு முசுமுசுக்கு எலும்பிற்கு இளம்பிரண்டை, பல்லுக்கு வேளாளன் பசிக்குச் சீரகமிஞ்சி, கல்லீரலுக்கு கரிசாலை காமாலைக்கு கீழாநெல்லி, கண்ணுக்கு நந்தியாவட்டை காதுக்கு சுக்குமருள், தொண்டைக்கு அக்கரகாரம் தோலுக்கு அருகுவேம்பு, நரம்புக்கு அமுக்கூரான் நாசிக்கு நொச்சித்தும்பை, உரத்திற்கு முருங்கைப்பூ, ஊதலுக்கு நீர்முள்ளி, முகத்திற்கு சந்தனனை முடக்கருக்கத்தான், அகத்திற்கு மருதம்பட்டை அம்மைக்கு வெம்பு மஞ்சள், உடலுக்கு எள்ளெண்ணெய் உணர்ச்சிக்கு நிலப்பனை, குடலுக்கு ஆமணக்கு கொதிப்பு கொழுப்பெதிர்க்க வெண்பூண்டே, கருப்பைக்கு அசோகுப்பட்டை களைப்பிற்கு சீந்திலுப்பு, குருதிக்கு அத்திப்பழம் குரலுக்கு தேன்மிளகே, விந்திற்கு ஓரிதழ் தாமரை வெள்ளைக்கு கற்றாழை சிந்தைக்கு தாமரைப்பூ சிறுநீரகக் கல்லுக்கு சிறுகண்பேழை, சுக்குவானுக்கு வசம்புத்தூள் காய்ச்சலுக்கு நிலவேம்பு, விக்கலுக்கு மயில் இறகு வாய்ப்புண்ணிற்கு மனத்தக்காளி, நீர் கோவைக்கு சுக்குமிளகு நீரிழிவிற்கு ஆவாரை குடிநீர், வேர்க்குருவிற்கு பனை நுங்கு. வெட்டைக்கு சிறுசெருப்படையே தீப்புண்ணா குங்கிலிய வெண்ணெய் சீழ்காதுக்கு நிலவேம்பு, நாப்புண்ணிற்கு திரிபலாவேலன் நஞ்சிதிர்க்கு அவரியட்டி, குருதி கழிச்சலுக்கு துத்தித் தேற்றான் குருதி கக்கலுக்கு இம்பூரல் வேர், பெரும்பாட்டிற்கு அத்தினாவல் பெருவயிற்றுக்கு மூக்கிரட்டை, கக்கலுக்கு எலுமிச்சை ஏலம் கழிச்சலுக்கு தயிர் சுரண்டை, அக்கிக்கு வெண்பூசணி ஆண்மைக்கு பூனைக்காலி, வெண்படைக்கு பூவரசு கார்போகி விதையா விதை நோயா கழற்சி விதை, புன் படைக்கு பூங்கன் சீமையகத்தி புழுக்குடற்கு வாய்விளங்காமணக்கு, கால்வெடிப்பாம் மருதாணி கிளிஞ்சல் கரும்பட்டை வெட்பாலை சிரட்டை, கால் சொறிக்கு வெங்காரப் பனிநீர் கானாகடிக்கு குப்பை மேனி உப்பே, உடல் பெருக்க உளுந்தெள்ளு உளம் மயக்க கஞ்சாக்கள்ளு உடல் இடைக்கத் தேன்கொள்ளு உடல் மறக்க இலங்க நெய்யே.